இந்தியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களை மதத்தின் அடிப்படையில் பிரிக்காத. இந்தியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களை மதத்தின் அடிப்படையில் பிரிக்காத.
நமது கலைஞர் தொலைக்காட்சியின் விடுமுறை தின சிறப்பு திரைப்படங்களை கண்டு மகிழுங்கள்.
இந்தியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களை மதத்தின் அடிப்படையில் பிரிக்காத.
நமது கலைஞர் தொலைக்காட்சியில் கிறிஸ்துமஸ் தின சிறப்பு நிகழ்ச்சிகள். காலை எட்டு மணிக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் பங்கு பெற்ற கிறிஸ்துமஸ் பெருவிழா.
ஆக மதத்தின் அடிப்படையில் பிரிக்காதே என்று நாங்கள் சொன்னால் நாங்கள் இந்த நாட்டினுடைய விரோதிகளா?
அதை எப்படி நடத்தி வைப்பார் என்று சொன்னால், அந்த மணமக்களுக்கு இடையில நெருப்பை மூட்டி அந்த நெருப்பிலிருந்து புகை மண்டலம் கிளம்பி அந்த புகை மணமக்களுடைய கண்களை தாக்கி அவர்கள் கொஞ்சம் கண்ணீர் சிந்தி, அவங்க கண்கள் மட்டுமா வந்திருக்கக்கூடிய உங்களுடைய கண்களை விட்டு வைக்காமல் நீங்களும் கொஞ்சம் கண்களை கசக்கி கொண்டு, ஆக ஒரு சோக சூழ்நிலையில் அதற்கு பிறகு அந்த புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார். கிண்ணறரை கூப்பிடுவார், கிம்பியருடர் கிம்புருடரை கூப்பிடுவார், தேவர்களை கூப்பிடுவார். முப்பது முப்பத்தெட்டு கோடி தேவர்களை அழைத்து இஷ்ட அவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ரா அவதாரங்களை கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார். அவர் என்ன சொல்லுகிறார் மணமக்களுக்கும் தெரியாது, வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் புரியாது. ஒருவேளை தனியாக அந்த புரோகிதரை கூப்பிட்டு கேட்டால் அவரும் சொல்லுவார், எனக்கும் தெரியாது. ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான.
தலைவர் கருணாநிதியின் துணைவியான ராஜாத்தி அம்மாள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு ஆயிரம் மந்திரங்கள் ஓத சிறப்பு வழிபாடு மேற்கொண்டார். இந்த தேர்தல்
வேண்டுதெல்லாம் நிறைவேறி காசு போடுறவன் பூரா பணக்காரன் தான். காசு ஜாஸ்தி கொடுத்து டிக்கெட் வாங்குனீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம். காசு ஜாஸ்தி கொடுத்து டிக்கெட் வாங்குனீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம். காசு ஜாஸ்தி காசு ஜாஸ்தி கொடுத்து டிக்கெட் வாங்குனீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம். நான் திருப்பி சொன்னேன், கடவுளுக்கு எதிரா நேரா கண்ட கடவுள் கண்ணுல படக்கூடிய அளவிற்கு இங்க ஒரு உண்டியல் இருக்கு. இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு ஸ்டென் கன் வச்சுட்டு ஒரு காவலாளி நிக்கிறான்? நீயே நம்ப மாட்டேங்கிற. கோயிலை நடத்துறவனே கடவுள் அந்த உண்டியலை பாதுகாப்பாங்க நம்ப மாட்டேங்கிற. நான் நம்பணும்னா என்ன நியாயம் என்று கேட்டேன். அதனால் யாருக்கும் முழுமையான உண்மையான நம்பிக்கை இல்லை.
நோன்பு திறப்பு நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக் கொண்டு நன்றி, வணக்கம். மறுபடிக்கும் என்னுடைய உங்களுக்கு எல்லாத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதர் கோவிலுக்கு சென்றார். அங்கு கோவில் அர்ச்சகர்கள் அவரது நெற்றியில் திருநீறு பூசினர். ஆனால் அவர் அதனை உடனே அழித்துவிட்டார். இது பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியது.
இஃப்தார் நோன்பு திறப்பில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் உரையாற்றுகிறார்.
இந்தியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களை மதத்தின் அடிப்படையில் பிரிக்காத.
கோவில் அர்ச்சகர்கள் அவரது நெற்றியில் திருநீறு பூசினர். ஆனால் அவர் அதனை உடனே அழித்துவிட்டார். இது பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியது.
சென்னை கொளத்தூரில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் தின விழாவில் திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டார். தமது சொந்த தொகுதியான கொளத்தூரில் அகரம் என்ற இடத்தில் திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்று அவர் கேக் வெட்டினார்.
காசு ஜாஸ்தி காசு ஜாஸ்தி கொடுத்து டிக்கெட் வாங்குனீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம்.
திருட்டு பயலே திருட்டு பயலே சேதி கேளடா, திருட்டு பயலே திருட்டு பயலே சேதி கேளடா. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வகையில் திருடந்தானடா, உள்ளே திருடந்தானடா.